யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அதி அற்புதமான கேழ்வரகு கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபருக்கு நூறு கிராம் அளவு மாவு போதும். இந்த மாவு வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. நான் இது வந்து முந்நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். தண்ணி விட்டு கரைச்சி கொஞ்சம் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த கப்பி வந்து இருந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் வந்து வடிகட்டிக்கிட்டு அந்த கப்பி நின்றுடும். இதை எடுத்து நீங்கள் மாடு இருந்துச்சுன்னா மாட்டுக்கு ஊற்றிடலாம். இது மாதிரி செகண்ட் ட்ரிப்பு இதே மாதிரி நீங்கள் பண்ணும்போது இந்த செகண்ட் ட்ரிப்பு இதே மாதிரி கப்பி நிற்குங்களா, இது நீங்கள் இருத்து ஊற்றிட்டு அந்த கப்பி எடுத்து அதான் சொன்னேன், மாடு இருந்தால் மாடு ஊற்றுங்க, அப்படி இல்லைன்னா செடிங்களுக்கு ஊற்றிடுங்க. நமக்கு அந்த கப்பி தேவை கிடையாது. இதுமாரி ஒரு two minutes two minutes wait பண்ணி நீங்கள் வந்து அந்த இருத்திங்கன்னா போதும். இது காட்டன் வேணாம், வடிகட்டி வேணாம். நம்ம இந்த மாதிரி வெயிட் பண்ணாலே போதும். அந்த சுத்தமாக அந்த எல்லா மாவுமே நமக்கு மாவு சத்து ஃபுல்லாக கிடச்சிரும். இந்த கப்பியும் சத்து தான். ஆனால் நமக்கு புளிக்க வச்ச கூழில் நமக்கு குடிக்கும்போது பிரச்சனை இல்லை. இதில் வந்து நமக்கு வந்து ஒரு நெசசிவாக இருக்கும். அதுக்கு தான் இது வெறும் நைஸான கஞ்சின்னும் போது நமக்கு அந்த நைஸாக குடித்தா தான் நல்லாயிருக்கும். இவ்வளோதாங்க. நம்ம டூ டைம்ஸ் வடிகட்டிட்டோம். இது இப்போ த்ரீ டைம்ஸ் இப்போ வடிகட்ட போகிறோம். இது இந்த மாதிரி கரண்டி விட்டு லாஸ்ட்டாக கலக்கிட்டு கொஞ்சம் இந்த தண்ணி சுற்றுதுங்களா, அது லைட்டாக அடங்கினோடனே நீங்கள் வடிகட்டினா அந்த கப்பி ஃபுல்லாக கீழே இறங்கிடும். இவ்வளோ தாங்க ஈஸியான மெத்தடு. இதை வந்து நம்ம அவ்வளோ எப்படி அதி அற்புதமான சத்து நம்ம உடம்புக்கு கொடுக்குங்க. மழைக்காலங்களில் குளிர்காலங்களிலும் சரி, சளி பிடிச்சிருந்தாலும் ஜுரம் அடித்தாலும் நீங்கள் வந்து வாரம் ஒரு முறை இரு முறை நீங்கள் இது வந்து குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து உடலில் வந்து சூடு கொடுத்து நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். உடல் நமக்கு சாதாரணமாகவே தோய்வாக இருந்துச்சு, முடியல, டயர்ட்னஸ் இருக்குன்னா கூட இதை நீங்கள் காய்ச்சி குடித்தாலே ஒரு த்ரீ டேஸ் குடித்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே இதை குடிக்கலாங்க. அதி அற்புதமான ஒரு கேழ்வரகு கஞ்சி. ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிங்க. அந்த பாத்திரத்துலேயே அந்த வடிகட்டுறீங்களா அப்படியே வச்சு நீங்கள் காய்ச்சலாம். இது வந்து இடைவிடாமல் கரண்டி போட்டு துழவாங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அந்த ஈர பச்சை மாவு வந்து அடி பிடிக்கும். இடைவிடாமல் துழவினா அந்த கூழ் பதம் வர வரல நீங்கள் துழவிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அதிகமாக துழணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. இப்படி துழவிட்டே இருந்தீங்கன்னா அந்த கூழ் பதம் வந்துடும். அதாவது இந்த கஞ்சை பொறுத்தவரையிலும் ரொம்ப திக்னஸாக இல்லாமல் தண்ணி இல்லாமல் மிதமான பதம் வரணும். இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்திக்குங்க. உங்களுக்கு வந்து சர்க்கரை விருப்பப்பட்டீங்கன்னா சர்க்கரைலாம் குடிக்கலாம். ஒருத்தங்க டு ஸ்வீட் வேணும்னா லைட்டாக போட்டுக்கங்க, அதிகமாக குடிக்க வேணாம்.
லைட்டாக சர்க்கரை போட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வர்ற மாதிரி நீங்கள் வந்தாலே இது வந்த வெந்த பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் துழவி விட்டாலே போதும், அது வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இறக்கி வச்சு ஆற வச்சு கொஞ்சம் கத கதை நீங்கள் குடித்தாலே உங்களுக்கு அந்த இப்போ நானே கோல்டால் தான் பேசிகிட்டு இருக்கேன். இதை குடித்ததுக்கப்புறம் ரிலீஃப் நல்லா தான் இருக்குது. இது நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் காலையில் சாயங்காலம் குடித்தாலே போதுங்க, நல்ல ஒரு எனர்ஜி. இந்த சர்க்கரை கொஞ்சம் தான் நான் போடுறேன். இவ்வளோதாங்க. இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கேழ்வரகு கஞ்சி. நன்றி, வணக்கம்.